Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டில் இதே போல் பழைய பொருள் இருந்துச்சுன்னா நம்ம இது வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா மாற்றிக்கலாம். நம்ம இதுக்கு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கத்தி எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த கத்தி நல்லா சூடாகட்டும். நான் ஒரு கலர் வாட்டர் பெயிண்ட் எடுத்து மேலே கோடு போட போகிறேன். நம்மளுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் கோடு போட்டுக்கலாம். கூட ஷேப் வேணாலும் மேலே கூட செய்கிற மாதிரி மேலே ஒரு டிசைன் போட்டுக்கலாம். கைப்பிடி மாதிரி வச்சுக்கலாம். வீட்டில் வச்சுருக்கிற அலங்கார பொருளாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு கோவிலுக்கு கொண்டு போகிற கூடை மாதிரி வேணுன்னா கூட மேலே ரெண்டு கைப்பிடி மாதிரி வச்சுக்கலாம்.
இப்போது நம்ம கத்தியை வச்சு அந்த கோடு போட்ட அளவுக்கு ஈக்குவலாக லைட்டாக நம்ம வந்து கட் பண்ணணும். ஸ்டவ் ஆன்லேயே வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை மாதிரி ஒரு கூடை மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம கலர் பெயிண்ட் கொடுக்கலாம், டிசைன் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃபேன்சி ஐட்டம் பொருள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற கூடையாகவும் நம்ம யூஸ். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த பாக்ஸில் துணி கூட மடித்து வச்சுக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ரெகுலராக யூஸ் பண்ணுற துணியை மடித்து வச்சுக்கவும் யூஸ் ஆகும். நம்ம எந்த ஒரு பொருளையும் தேவையில்லாமல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பயன்பாட்டு பொருளாக யூஸ் பண்ணும்போது நம்ம லைஃப் இன்னும் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.